சார் வணக்கம் சார். நடிகர் vijayakanth இப்ப இறந்து போயிருக்காரு. அ உங்களுடைய அவரோட இருந்த அந்த நாட்கள், அந்த நினைவுகள பகிர்ந்துக்க முடியுமா?
என்னம்மா அவரு இப்போ தவறிட்ட பிறகு என்ன சொல்லன்னு தெரியல, அவ்வளோ துக்கத்தில் இருக்கேன். சரியா?
புரியுது, புரியுது சார். எங்களுக்கு புரியுது.
அவரோட அவருடைய நினைவுகள்லாம் நினைக்கும் போது ஒவ்வொன்றும் அந்த சொட்டு தண்ணீர், ஒவ்வொரு நினைப்புல வர சொட்டு தண்ணீர் எப்படி சொல்றது தெரியல. அந்த அளவுக்கு ஒரு என்னோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு நபர். நான் வாழ்ந்த காலத்துல, நான் வாழற காலத்துல, இன்னும் சொல்ல போனா அவர் வாழ்ந்த காலத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்றது அதுதான் எனக்கு பெருமையா இருக்கு. ஸோ இந்த நேரத்துல கடவுள் அவருடைய இறைவனடி அவருக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அவர் கொடுத்த சேவைகள் ஒரு வள்ளலை விட அதிக ஒரு பெயர் கொண்டு மக்களுக்கு சேவை செய்து எல்லார் மனதிலும் இடம்பெற்று அவருக்கு கொடாடி ஒரு நன்றியையும் இந்த நேரத்தில் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய என்னுடைய மனமாற ஆண்டவர்கிட்ட வேண்டி என்றென்றும் அவர் ஆத்மா எல்லா மக்களிடையும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
சார் இன்னைக்கு அவருடைய இழப்பு ஒரு மிகப்பெரிய இழப்பா தான் எல்லாருக்குமே இருக்கு. கடைசியா நீங்க அவர்ட்ட பேசுறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சதா சார் உங்களுக்கு?
இல்லைம்மா,
எப்ப பேசுனீங்க அப்படின்ற நினைவு ஏதாவது இருக்கா சார்?
கிடைக்கல. நான் எனக்கு உடம்பு நலம் சரியில்லாத முன்னாடியே நான் யாரையும் சந்திக்க முடியாத நிலைமை வந்துருச்சு. உடம்பு ரொம்ப முடியாமல் போய் இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு தான் சொல்லியிருக்கேன். இப்போ கூட பெரிய நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. மேலும் இப்போ தற்போதைய அவருடைய என்னோட மனதை வந்து ரொம்ப வேதனையில் இருக்கு. எப்படி சொல்றது தெரியல.